நாம் பூரணமான இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்தாலே மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வார்கள். தனியாக தஅவா செய்ய தேவையே இல்லை. 2008ஆம் ஆண்டு நெதர்லாந்து நாட்டின் தயாரிப்பான ஃபித்னா என்ற திரைப்படம் வெளியானது. அந்த நச்சு விதை பரவ காரணமாக இருந்தவர் அர்னால்ட் வான் டூன் என்பவர். அவர் அந்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர். முஸ்லிம்கள் அனைவரும் தீவிரவாதிகள் எனவும், திருக்குர்ஆன் தீவிரவாதத்தை போதிக்கிறது எனவும், முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்களை கொல்வதே புனித போர் என்றும் கூறி எள்ளளவும் உண்மையில்லாத மேலை நாட்டினரின் கீழான சிந்தனைகளை உள்ளிருத்தி அந்த படம் எடுக்கப்பட்டது. படம் வெளிவந்த அரை மணி நேரத்தில் முஸ்லிம்களின் எதிர்ப்பால் அந்த படம் தடை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வு அவரை இஸ்லாத்தை மேலும் அறிந்து கொள்ள தூண்டியது. அவருடைய இஸ்லாமிய நண்பர் அபு ஹூலானி அவரை பள்ளி வாயிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு கிடைத்த சிறப்பான வரவேற்பும் கண்ணியமான உபசரிப்பும் இஸ்லாத்தின் மீது அவருக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்தின. அதன் விளைவு அவர் இஸ்லாத்தை தழுவியதோடு தன் பாவத்திற்கு பிராயச்சித்தமாக இஸ்லாத்தின் உன்னத போதனைகளை படமாக எடுக்கப் போவதாக கூறினார். கியூபா நாட்டில் உள்ளது குவாண்டனாமா சிறை. 2001 செப்டம்பர் 11 அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்ட பின் அமெரிக்கா உலகெங்கும் தேடி எந்த ஆதாரமும் இல்லாமல் யார் யாரையோ பிடித்து கொண்டு போய் குவாண்டனாமா சிறையில் வைத்து சொல்லொணா சித்திரவதைகள் செய்தது. 2003ஆம் ஆண்டு டெர்ரி சி. ஹோல்ப்ரூக் என்பவர் அங்கு சிறை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். அங்கு நடந்த கொடுமைகளையும் அந்த கஷ்டங்களை முஸ்லிம்கள் பொறுமையோடு தாங்குவதையும் கண்டார். அதற்கு காரணம் இஸ்லாம் என உணர்ந்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ட்ரைட்டர் என்ற புத்தகத்தில் அங்கு நடந்த கொடுமைகளை எழுதி வெளியிட்டுள்ளார். யுவோன் ரிட்லி ஒரு பிரிட்டிஷ் பெண் பத்திரிகையாளர், எழுத்தாளர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். 9/11 நிகழ்வுகளுக்கு பிறகும் அமெரிக்கா தலைமையிலான போர் தொடங்குவதற்கு முன்பும் தாலிபான்களால் அவர் பிடிக்கப்பட்டார். அப்போது ரிட்லி உலகளாவிய தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இஸ்லாத்துக்கு மாறினார். 2008ஆம் ஆண்டில் இஸ்லாம் ஆன்லைன் என்ற குளோபல் இஸ்லாமிக் வெப்சைட் இவரை இஸ்லாமிய உலகில் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட பெண்மணி என்று வாக்களித்தது. ஆப்கானிஸ்தானுக்கு சென்று துப்பறிந்து தாலிபான்களை பற்றிய மோசமான செய்திகளை சுடச்சுட வெளியிட்டு உலகறியச் செய்ய வேண்டும் என்பதுதான் ஆரம்பத்தில் அவருடைய நோக்கம். ஆனால் அவர் தாலிபான்களால் சிறைபிடிக்கப்பட்டார்.
தாலிபான்களின் கைதியாக இருந்த அந்த நாட்கள் அவரின் வாழ்வின் திருப்பு முனையாக அமைந்தது. தன்னை நிமிர்ந்து கூட பார்க்காத தாலிபான்களின் ஒழுக்கமும் மிகுந்த கண்ணியத்துடன் தன்னை அவர்கள் நடத்திய விதமும் தான் இஸ்லாம் பற்றிய அவரின் கண்ணோட்டத்தை முழுவதுமாக மாற்றி அவரை இஸ்லாத்தை தழுவச் செய்தது. இன்று அவர் இஸ்லாத்திற்கு ஆதரவாக சமூக ஊடகங்களில் செயலாற்றி வருகிறார். இஸ்லாத்திலேயே பிறந்து வாழும் நாம் தான் நம் தீனுல் இஸ்லாத்தின் அருமையை முழுவதும் புரிந்து கொள்ளவில்லை. இன்று காசாவில் மக்களுக்கு நடக்கும் அநியாயங்களையும் அவர்களின் உறுதியான ஈமானையும் பார்த்து உலகெங்கிலும் உள்ள அதிகமானோர் தாமாக முன்வந்து இஸ்லாத்தை தழுவுகின்றனர். நம்முடைய ஈமானிய இஸ்லாமிய வாழ்வுதான் உண்மையான தாவா. அதை பின்பற்றினால் நாம் தான் உண்மையான தாயிகள்.